உலகத்தின் முதல் நாடக நடிகர் யார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிபி ஆறாம் நூற்றாண்டுகளில் கிரேக்கத்தில் நடைபெற்ற சடங்குகள் வழியாக தான் நாடகங்கள் நிகழ்த்துகின்ற அந்த பழக்கமும் ஆரம்பிச்சதுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவாங்க. அப்படி நிகழ்த்தப்பட்ட முதல் நாடகத்தில் முதல் நடிகராக மேடை ஏறி நடித்தவர் தான் தெஸ்பிஸ். இந்த தெஸ்பிஸ் தன்னோட முதல் நாடகத்தில் பல கதாபாத்திரங்களை அவர் ஒருத்தரே ஏற்று நடித்தாராம். இது பார்வையாளர்களுக்கு முற்றிலும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருந்துச்சாம். முதல் நாடகத்தில் முதல் நடிகர் பல கதாபாத்திரங்களில் ஒருத்தரே நடிக்கிறதுன்றது எவ்வளவு சிரமம் இருக்கும் இல்லையா? அந்த சிரமத்தெல்லாம் போக்குற விதமாக அந்த தெஸ்பிஸ் முகமூடிகளை ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குவாராம். அதே மாதிரி உடைகளையும் அவர் மாற்றி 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 ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் ஒருத்தரே நடித்தாராம். இந்த மாதிரியான நடிப்பு அந்த கிரேக்க பார்வையாளர்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை தந்துச்சாம். அதனால் தெஸ்பிஸோடைய புகழ், அவருடைய நடிப்பின் அந்த அனுபவம் அந்த கிரேக்க நகரம் முழுக்க பரவிச்சாம். தெஸ்பிஸ் தான் நடித்த அந்த முதல் நாடகம் வழியாக பிரபலமானாராம். அந்த பிரபலமானதுனால கிரேக்கத்தின் பல நகரங்களுக்கு அவர் நாடகம் நடிக்கிறதுக்கு அழைக்கப்பட்டாராம்.